அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துட்டேன். ரோப்பு டை பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம lace ஸ்டிச் பண்ண போகிறோம். lace ஸ்டிச் பண்ணுறதுக்கு நெக் லைனில் லெஃப்ட் சைடு ஃப்ரண்ட் நெக்லேருந்து கால் இன்ச்சுக்கு ரெண்டாவது லைன் ஸ்டார்ட் பண்ணி ஷோல்டர் வரைக்கும் வந்துட்டு ஷோல்டர்லேருந்து நம்ம lace வைக்க போகிறோம். ஏன்னா நம்ம ஷோல்டர்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக lace வச்சு நம்ம அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணால் நம்மளுக்கு வந்து அங்கே ஸ்டிச்சஸ் போகிறதுக்கு ட்ரபுளாக இருக்கும். அதனால் நான் ஸ்டார்டிங்லேருந்து செகண்ட் லைன் போட்டுன்னு வந்துட்டு அங்கேருந்து நான் ஷோல்டர்லேருந்து lace வச்சு கண்டினியூ பண்ணுறேன். இப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும், டைமும் சேவ் ஆகும்.